Hi viewers, welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு முள்ளங்கி ஃப்ரைங்க. நம்ம வந்து வழக்கமாக முள்ளங்கியில் வந்து சாம்பார் தான் வைப்போம். பெரும்பாலும் நிறைய பேருக்கு முள்ளங்கி வாசம் பிடிக்காது. இந்த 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 ஃப்ரையை வந்து நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம் அதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்ப்போம். இப்போது இந்த முள்ளங்கி ஃப்ரைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த முள்ளங்கி வந்து ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, ஒரே ஒரு மிளகா வத்தல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், ரெண்டு சில்லு வந்து தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம். இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இதை வந்து எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சின்ன குக்கரில் முள்ளங்கியை போடலாம். முள்ளங்கி போட்டுட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு, கொஞ்சோண்டு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போது அதுக்குள்ளே தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. எடுத்து வச்ச தேங்காய், அப்புறமா வந்து ஜீரகம், அதுக்கப்புறம் வந்து இந்த இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நல்லா வலுவலுன்னு மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மச்ச மிளகா மூணு மிளகா வச்சுருக்கேன், அதையும் போட்டுறேன். இஞ்சியை நறுக்கி போட்டுட்டு இது எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சிருவோம். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். வச்சுங்க நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போன பிறகு நம்ம வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு முள்ளங்கியை விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா நைஸாக இந்த மசாலா வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. திரும்ப நம்ம போய் அது எல்லாத்தையுமே தாளிச்சு விடுவோம். இப்போ உள்ளே உள்ள கேஸ் கட்டை எடுத்தாச்சுங்க. நம்ம குக்கரில் உள்ள கேஸ் கட்டை எடுத்துட்டு நம்ம இப்படி மூடிட்டு இப்படி சாய்ச்சனாலே அதில் உள்ள எல்லா தண்ணியுமே வந்துடும். நல்லா சுத்தமாக தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நம்ம முள்ளங்கி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு நான்ஸ்டிக் பேன் போட்டிருக்கேன். நல்லா கன அடி கனமான பாத்திரமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து வரிசையாக வந்து எல்லாத்தையும் வந்து வதக்க போகிறோம். இப்போது கடுகு உளுந்தம் பருப்பு போடுறேன். இப்போது கடலை பருப்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு இந்த மிளகா வத்தல், அதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலை அதை போட்டு லைட்டாக வறுத்துட்டு கடலைப்பருப்பு லைட்டாக செவந்த உடனே நம்ம வந்து வெங்காயம் போடலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இதில் போட்டுடலாங்க. அடுப்பை நல்லா லோவில் வச்சுக்கோங்க. அந்த மசாலா வந்து போட்டுட்டு நம்ம இப்போ வந்து மசாலாக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்ம முள்ளங்கி வேகும் போது போட்டோம். இப்போ இந்த மசாலாக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு போட்டுக்குவோம்.
போட்டுட்டு நல்லா வந்து இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இப்போது இந்த மசால் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சுங்க. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு அந்த அஞ்சு நிமிஷம் அடுப்பு வந்து லோவில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டியாச்சு. நல்லா கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்க முள்ளங்கி எடுத்து இதில் போட்டு பெரட்டலாம். இப்போ நல்லா வந்து பரட்டியாச்சுங்க. இந்த பாருங்கள், மசாலும் முள்ளங்கியும் நல்லா வந்து ஒன்று சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க கொத்தமல்லி இலையை வந்து லைட்டாக மேலே தூவிட்டோம்னா நம்மளோட முள்ளங்கி மசால் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதத்துக்கு, பருப்பு சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்குலாம் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.